அன்பார்ந்த பெரியவர்களே, தாய்மார்களே, KATPADI நகரிலே நம்முடைய பாரதிய ஜனதா கட்சியினுடைய என் மண் என் மக்கள் யாத்திரை மிக எழுச்சியாக தமிழகத்தினுடைய நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது சட்டப்பேரவை தொகுதியாக நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளை, தமிழகத்தினுடைய நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது சட்டப்பேரவை தொகுதியாக நடந்து கொண்டிருக்கிற சகோதர சகோதரிகளே, ஒரு எழுச்சியான இந்த யாத்திரையிலே ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை ஒரு நம்பிக்கையோடு, ஒரு எதிர்பார்ப்போடு, பல கனவுகளோடு நிறைய நண்பர்கள் இந்த யாத்திரையிலே பங்கேற்றிருக்கின்றார்கள். இளைஞர்கள் பெரும் திரளாக வந்திருக்கின்றார்கள், இல்லத்தரசிகள் வந்திருக்கின்றார்கள், குழந்தைகள் வந்திருக்கின்றார்கள். உங்களுடைய ஏக்கமெல்லாம் ஒன்றே ஒன்று மட்டும்தான், தமிழகத்துல நம்முடைய காலத்துல ஒரு நாகரீகமான, நேர்மையான, ஊழல் இல்லாத ஒரு ஆட்சியை பார்க்க வேண்டும் என்பதிலே தெல்ல தெளிவாக நீங்கள் அனைவரும் இருக்கின்றீர்கள். அது KATPADIயில உங்களுக்கு வேற வழியே இல்லை. KATPADIயில சுதந்திரம் கிடைத்த பிறகு அண்ணன் துரைமுருகன் அவரை மட்டும் பார்த்துட்டு இருக்கீங்க. KATPADI மக்களுக்கு வேறு வழியே இல்லாம சுதந்திரம் கிடைத்த பிறகு ஒரே ஒரு எம்எல்ஏவாக அண்ணன் துரைமுருகன் அவர்கள் இங்க இருக்கின்றார். இதையெல்லாம் மாற்ற வேண்டும், நல்ல ஒரு சாமானிய மனிதர்களுடைய ஆட்சி வர வேண்டும் என்பது இங்க மட்டும் இல்லைங்க ஐயா, ஆரம்பத்தில் இருக்கக்கூடிய ராமேஸ்வரம் தொகுதியிலிருந்து நூத்தி எழுபத்தி ஒன்பதாவது தொகுதி வரை அனைத்து இடத்திலும் கூட மக்களுடைய எதிர்பார்ப்பு இதை பொறுத்தவரை அனைவரும் ஒரே நேர்கோட்டு பாதையில் இருக்கின்றார். ஐயா, சாதாரண ஊர் இல்லைங்க ஐயா. சூரிய பகவானே இங்கே வந்து KATPADIயில் இருக்கக்கூடிய அகத்தீஸ்வரர் கோயிலே வழிபட்டார் என்று புராணம் சொல்கிறது. சூரிய பகவான் அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு பழமையான ஒரு ஊராக இருந்திருக்கு. காங்கேயநல்லூரை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான விஷயங்கள் ஐயா. முருகன் கோவில், காங்கேயநல்லூர் முருகன் கோவில். இன்னொன்று மிக மிக முக்கியமானது நம்முடைய திருமுருக கிருபானந்த வாரியார் அவர்கள் பிறந்த ஊர், அதுவும் உங்களுடைய KATPADI தொகுதியா இருக்கு. KATPADI என்றால் ரயில்வே ஜங்ஷன். சமீபத்தில் இங்க ஐயா போன ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று மே மாதத்துல KATPADI ரயில் நிலையத்தினுடைய மறுசீரமைப்புக்காக நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் ஒதுக்கி இருக்கிறார். இந்தியாவிலே ஒரு ரயில் நிலையத்தினுடைய மறுசீரமைப்புக்கு ஒதுக்கப்பட்ட பணம் இதை விட அதிகமாக எங்கேயும் ஒதுக்கப்படலைங்க ஐயா. ஒரு இருக்கிற ஒரு ரயில்வே ஸ்டேஷனை முப்பதாயிரம் சதுர அடி சதுர மீட்டர் பரப்பளவுல இன்னும் புது பொலிவோடு மக்களுக்கு தேவையான எல்லா வசதிகளும் அங்கே இருக்க வேண்டும். தமிழகத்தினுடைய முக்கியமான ஜங்ஷன் பாயிண்டாக இருக்கக்கூடிய காட்பாடிக்கு முன்னூத்தி அறுபத்தி ஐந்து கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி அதற்கான வேலைகளும் கூட நடந்து கொண்டிருக்கிறது. சகோதர சகோதரிகளை, நாம் வேலையை முடித்த பிறகு அதுக்கு என்ன பேர் வைப்பாங்க ஐயா? நரேந்திர மோடி ரயில்வே நிலையம் வைக்க மாட்டோம், அடல் பிகாரி வாஜ்பேயி ரயில்வே நிலையம் வைக்க மாட்டோம். முடித்த பிறகு நாம் வைக்கிற போற பேரும் KATPADI ரயில்வே ஜங்ஷன் என்றுதான் அந்த பேர் இருக்கும் ஐயா. இதுதான் அடிப்படையில் பாரதிய ஜனதா கட்சிக்கும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கும் இருக்கக்கூடிய அடிப்படை வித்தியாசம். இதே மாநில அரசினுடைய நிதியா இருந்தா அண்ணன் துரைமுருகன் அவர்கள் அவருடைய தந்தையார் பேரை வச்சிருப்பார், யாரும் கேட்கலனா. இல்லாட்டி தமிழ்நாட்டுல பட்டி தொட்டி எல்லாம் தடுக்கி விழுந்தீங்கன்னா கலைஞர் கருணாநிதி ஐயாவுடைய பேர் இருக்கு, அந்த பெயரை வைத்திருப்பார் ஐயா. அடிப்படையில நம்முடைய அரசியல் என்பது நாகரிகமான சாமானியர்களை சார்ந்த அரசியல். அதற்கு பத்தாண்டுகளாக நம்முடைய ஆட்சியை ஒரு சாட்சிங்க ஐயா. நான் கிருபானந்த வாரியார் ஐயாவை பத்தி பேசினேங்க ஐயா. காங்கேயநல்லூர்ல பிறந்தாங்க. தமிழகத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தால் கொடூரமாக ஒரு இந்து தர்மத்தை, கடவுளுடைய மகிமையை மக்கள்கிட்ட சொல்றவங்க ஒருத்தர் மீது தொடுக்கப்பட்ட தாக்குதல் ஒரு மோசமான தாக்குதல்னா ஐயா கிருபானந்த வாரியார் அவர்கள் மீது. அங்கே அண்ணாதுரை அவர்கள் கம்பீரமாக நின்று கொண்டிருக்கின்றார்கள். இன்னவருடைய நினைவு நாள். காலையிலிருந்து தலைவர்கள்லாம் வந்து போட்டி போட்டு மாலை போட்டிருப்பாங்க, நீங்க பார்த்திருப்பீங்க. ஆனா அண்ணாதுரை ஐயா சொன்னதை எதுவுமே செஞ்சிருக்க மாட்டாங்க, எதுவுமே செய்ய மாட்டாங்க. போட்டி போட்டுக்கொண்டு நான் முதல்லையா, ஏழு மணிக்கு நானா, ஏழரை மணிக்கு நானா. கட்சிகள் பேரே தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு கட்சியை அண்ணா அவர்கள் துவங்கினார், இன்னொரு கட்சி அண்ணா அவர்களுடைய பேர்ல இருக்கு. சோ அண்ணா அவர்களை பொறுத்தவரை, பேரறிஞர் அவர்களை பொறுத்தவரை இரண்டு முக்கியமான கட்சிகளுக்கும் ஒரு மூத்த தலைவர், முக்கியமான தலைவர், மையப்புள்ளியான தலைவருங்க ஐயா. இவரை பற்றி அண்ணாதுரை ஐயா இறந்த பிறகு அவரை பற்றி தவறாக பேசிவிட்டார் என்கின்ற வதந்தி நெய்வேலியில பரவச்சு. கிருபானந்த வாரியார் ஐயா என்ன சொன்னாங்க நாங்க ஐயா, விதி வலிமையுடையது, ஊழை வெல்ல யாராலும் முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். அதாவது விதி வந்து ரொம்ப வலிமையானது, ஒருவருக்கு என்ன கர்மம் எழுதப்பட்டிருக்கிறதோ யாரும் கூட அதிலிருந்து தப்ப முடியாது என்கின்ற வார்த்தையை பயன்படுத்தினார். உடனடியா திமுக காரங்க இவருடைய வீட்டுக்குள்ள புகுந்து இவர் தினமும் பூஜை செய்து வழிபட்ட சுவாமி சிலைகளை உடைத்து இவர் மிக ஆசையாக அன்பாக வைத்திருந்த முருகபெருமானுடைய மயிலையும் சிலையும் உடைத்து அவமானப்படுத்தி காவல்துறையினுடைய உதவியோடு கிருபானந்த வாரியார் ஐயா அங்கிருந்து தப்பிச்சு வெளியே வந்தார். அந்த வீட்டுக்குள்ள புகுந்து தாக்குதல் நடத்திய ஒருவர் தன்னுடைய கடைசி காலத்திலே மரணப்படுக்கையில் இருந்த பொழுது கிருபானந்த வாரியார் ஐயாவுக்கு ஒரு கடிதம் எழுதுகிறார். ஐயா, மிகப்பெரிய பாவம் செய்து விட்டேன், எனக்கு நீங்க பாவ மன்னிப்பு கொடுக்கணும், அதன் பிறகு நான் ஆண்டவரிடம் சேர்ந்து விடுவேன் என்று. கிருபானந்த வாரியாருடைய மகிமை அந்த கடைசி நேரத்துல இருந்த உயிருக்கு போராடி கொண்டிருக்கக்கூடிய மனிதரை இவருடைய வீட்டுல வந்து சாமி சிலை யார் உடைத்தார்களோ அவரை போய் பார்த்து விட்டு வந்தார். அது கிருபானந்த வாரியார் ஐயா அவருடைய மகிமை. இன்னைக்கு அண்ணாதுரை ஐயா அவர் இரண்டு விஷயத்தில் ரொம்ப தெளிவா இருந்தாருங்க ஐயா. எந்த காரணத்திலும் கூட அவருடைய குடும்பத்திலே யாரும் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே தெல்ல தெளிவாக இருந்தார். அவருக்கு பின்பு அந்த குடும்பத்தில் அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது. அவருடைய வளர்ப்பு பையன் டாக்டர் பரிமளம் அவர்கள் அரசு மருத்துவராக தமிழகத்திலே பணியாற்றிய பொழுது எந்த காரணத்திற்கும் கூட பரிமளம் அவர்கள் அரசியலுக்கு வரக்கூடாது என்பதிலே திட்டவட்டமாக அண்ணாதுரை அவர்கள் இருந்தார். அதன் பிறகு பரிமளம் அவர்கள் இரண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டு அரசு மருத்துவமனையிலே மருத்துவராக பணி ஓய்வு பெற்ற பிறகு கேன்சர் நோயால் அவதிப்பட்டார். அதாவது அண்ணாதுரை ஐயாவுடைய வளர்ப்பு மகன் டாக்டர் பரிமளம் ஹாஸ்பிட்டல்ல போய் சிகிச்சை எடுத்தார். அவருக்கு செலவு செய்வதற்கு குடும்பத்திலே பணம் இல்லை என்பதை புரிந்து கொண்ட டாக்டர் பரிமளம் அவர் தன்னுடைய வீட்டுடைய கிணத்துக்குள்ள குதிச்சு தற்கொலை பண்ணிக்கிட்டார். அதனால யாரெல்லாம் திராவிட கட்சிகள் அண்ணாதுரை ஐயாவுக்கு மாலை போட வருகின்றார்களோ முதல்ல அந்த பாடத்தை சொல்லிக் கொடுக்கணும். அவருடைய மகனையே, வளர்ப்பு மகனையே அரசியலுக்கு விடவில்லை. வளர்ப்பு மகனும் தன்னுடைய கடைசி காலத்திலே புற்றுநோயால் அவதிப்பட்ட பொழுது குடும்பத்திலே இவரால் ஒரு சுமை இருக்கக்கூடாது என்பதற்காக வீட்டினுடைய கிணத்துல குளித்து தற்கொலை பண்ணிட்டாருங்க ஐயா. இன்னைக்கு டாக்டர் பரிமளம் அவர்களுடைய மகள் வயிற்று பேத்தி பிரித்திகா ராணி அவர்கள் இரண்டாயிரத்தி ஒன்பது சிவில் சர்வீஸ் பரீட்சையில ஆல் இந்தியா ரேங்க் நூத்தி எழுபத்தி ஒன்று வாங்கி இந்தியன் ஃபாரின் சர்வீஸ் ஆபீசராக நம்முடைய நாட்டிற்கு இவருடைய பேத்தி பாடுபட்டுக் கொண்டிருக்கின்றார்கள், கொள்ளு பேத்தி. இதனாலதான் பல டைம் நான் உதயநிதி ஸ்டாலின் சொல்லுவேன், அண்ணே அப்படியே ஒரு குரூப் ஃபோர் பரீட்சையை பாஸ் பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆளுவதற்கு ஒரு தகுதி. ஐயாவுடைய குடும்பத்துல அவருடைய கொள்ளு பேத்தி இன்னைக்கு இந்தியன் கவர்மெண்ட் பாரத அரசுக்கு ஃபாரின் சர்வீஸ் ஆபீசராக டிப்ளமேட்டாக வேலை பண்றோம். இது வந்து அண்ணாதுரை அவர்கள் மிக மிக தெளிவாக இருந்தார். அவருடைய குடும்பத்திலிருந்து அரசியலுக்கு யாரும் வரக்கூடாது. ஆனா இவருடைய சமகாலத்துல இவருக்கு பின்பு முதலமைச்சராக வந்த கலைஞர் கருணாநிதி ஐயாவை பாருங்க.
அவரு அதுக்கு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்த தலைமுறை, நான்காவது தலைமுறை, நான்காவது தலைவர் ட்ரெய்லர் போட்டாங்க சேலம் மாநாட்டில் பார்த்தேன். இன்பநிதி ஸ்டாலினை சேலத்தில் இருக்கக்கூடிய இளைஞரணி மாநாட்டிலே அறிமுகம் செய்து வைத்தார். ஒரே குடும்பம் தமிழகத்தை சூறையாடி கொண்டிருக்கிறது. அறிஞர் அண்ணாதுரை அவர்கள் என்னவெல்லாம் போதிச்சாங்களோ அதற்கு நேர் எதிரே திராவிட கழகங்கள் அதனுடைய ஆட்சி மட்டுமல்ல, அரசியல் மட்டுமல்ல, அவருடைய கோட்பாடுகளும் பேரறிஞர் அண்ணாதுரை அவர்களுக்கு நேர் எதிராக இருக்கு. ஆனா வெக்கமே இல்லாம இன்னைக்கு வந்து முதல் ஆளா மாலையை போட்டு போவாங்க. இரண்டாவது அண்ணாதுரை அவர்கள் மிக தெளிவாக சொன்னது, சாராயத்திலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது, ஒரு சாராயத்தை வித்து அதன் மூலமாக அரசுக்கு வரக்கூடிய வருமானம் என்பது ஒரு தொழுநோய் கையில் இருக்கக்கூடிய வெண்ணெய்க்கு சமம். எந்த காரணத்திற்கும் அந்த வெண்ணெய் எனக்கு வேண்டாம். அதே போல மதுவிலிருந்து வரக்கூடிய வருமானம் என்பது அரசுக்கு வேண்டாம். அண்ணாதுரையை அறுபத்தி ஏழுல இருந்து அறுபத்தி ஒன்பது தமிழகத்தினுடைய முதலமைச்சராக இருந்த பொழுது மந்திரி எல்லாம் சொன்னாங்க, ஐயா தமிழகத்திலே மதுவிலக்கை எடுத்து விட்டு கள்ளுக்கு சாராய கடையை திறந்துட்டா இரண்டு கோடி ரூபாய் வருமானம் வரும். நான் சொல்றது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு கணக்குங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இரண்டு கோடி என்பது பெரிய பணம். அண்ணாதுரை அவர்கள் சொன்னார், நீங்க இரண்டு கோடியை பத்தி பேசுறீங்க, ஆனா எனக்கு அந்த சாராயத்தை குடித்து விட்டு ஒரு மனிதன் இறந்தால் அந்த மனைவியினுடைய அழுகுரல் கேட்டுக் கொண்டிருக்கிறது, இது இரண்டு கோடியை விட பெரியது. நான் ஆட்சியில் இருக்கும் வரை எந்த காரணத்திற்கும் கூட சாராய கடையை திறக்க மாட்டேன் என்பதிலே மிக தெளிவாக இருந்தார். அண்ணாதுரை அவர்களுக்கு பிறகு வந்த கருணாநிதி அவர்கள் போட்ட கையெழுத்து சாராய கடை. இன்னைக்கு தமிழகம் எங்க போய் நிக்குது பாருங்க ஐயா. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இரண்டு கோடி ரூபாய் வேண்டாம் என்று சொன்னாங்க. ஆனா போன ஆண்டு சாராயம் மூலமாக தமிழக அரசு கிடைத்த வருமானம் நாற்பத்தி நான்காயிரம் கோடி. இந்த ஆண்டு ஐம்பத்தி ரெண்டாயிரம் கோடிங்க ஐயா. எங்க இருந்தாங்க? அதனால் நீங்க சொல்லுங்க, நான் திராவிட கட்சிகள்கிட்ட சண்டை போடுறதுக்கு இதான் காரணங்க ஐயா. அவருடைய சித்தாந்தத்தை பல இடத்திலே நான் சில விஷயங்களை தவறு என்று சொன்னாலும் கூட இன்னைக்கு அந்த கட்சிகள் எல்லாம் ஊழல் கட்சிகளாக, குடும்ப கட்சிகளாக, ஒரு தனி மனிதன் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய கட்சிகளாக மாறி சாமானிய மனிதர்களுக்கு எந்த விதமான பிரயோஜனமும் திராவிட கட்சிகளால் இல்லை என்கின்ற நிலைமைக்கு தமிழ்நாடு தள்ளப்பட்டிருக்கிறது. என் மண் என் மக்கள் யாத்திரையில செல்லுகின்ற இடமெல்லாம் இதை பேசிக் கொண்டிருக்கின்றோம் ஐயா. தமிழகத்தில் இன்னும் இருக்கக்கூடிய ஆண்ட கட்சிகளாக இருக்கட்டும், ஆளுகின்ற கட்சியாக இருக்கட்டும், தமிழகத்துக்கு அவங்களால ஒரு ரூபா பிரயோஜனம் இல்லை ஐயா. இரண்டாயிரத்தி பத்தொன்பது ஏப்ரல் மாசத்துல பதினெட்டாம் தேதி இந்தியா முழுவதும் தேர்தல் நடந்தது. தேர்தல் நடக்காத ஒரே ஒரு தொகுதி உங்களுடைய வெள்ளூர் பாராளுமன்ற தொகுதி. என்னங்க ஐயா காரணம்? துரைமுருகன் வீட்டுல ரைடு, கதிரானந்த ஐயா ஒரு பையன் வீட்டுல ரைடு, பன்னிரண்டு கோடி ரூபாய் பணம் சிக்கிச்சு. அது வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்காக வைத்திருந்த பணம் என்று அன்னைக்கு இருந்த இன்கம் டாக்ஸ் அதிகாரிகள், வருமான வரித்துறை அதிகாரிகள் சோதனை செஞ்சு எடுத்துக்கிட்டாங்க.
ஐயா, அதன் பிறகு ஆகஸ்ட் மாசத்துல தேர்தல் நடந்தது. அன்னைக்கு எட்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி ஒரு வாக்கு வித்தியாசத்துல அண்ணன் ஏ சி சண்முகம் அவர்களை விட கதிரானந்த் வெற்றி பெற்றார். இன்னைக்கு ஒரே ஒரு கேள்வி மட்டும் நான் கேட்கிறேங்க ஐயா, ஐந்து ஆண்டுகள்ல கதிரானந்த் அவர்கள் சாதித்தது என்ன? என்ன செஞ்சிருக்காரு ஐயா? ஒரு டிராபிக் ஜாம், மேம்பாலம் கிடையாது, எந்த பக்கம் போனாலும் கூட ரோட்ல நடந்து கூட வர முடியாது, அடிப்படை சாலை வசதி இல்லைங்க ஐயா. அதை தாண்டி அடிப்படையாக விவசாயிகளுக்கு செய்ய வேண்டிய வேலை இல்லை. எந்த வேலையுமே செய்யாம சன் ஆஃப் துரைமுருகன் என்கின்ற ஒரே ஒரு அட்ரஸ் வச்சுக்கிட்டு இன்னைக்கு உங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினரா இருக்கார் ஐயா. இதுல உச்சபட்ச காமெடி என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல திமுக கட்சியினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி ஒரு மனு போடுறார் உயர்நீதிமன்றத்துல. அதாவது கதிரானந்த் அப்பா துரைமுருகன் வேறு, வெள்ளூர்ல ரைடான துரைமுருகன் வேறு, ரெண்டு பேரும் வேறு வேறு. அப்ப நிறைய பேர் சொன்னாங்க, இந்த பாத்தீங்கன்னா இந்த நம்பியார் ஐயா டபுள் ஆக்ட் போடும்போதுங்க ஐயா ஒரு மறு ஓட்டிட்டு வந்துருவார் படத்துல பாத்தீங்கன்னா. சோ நம்பியார் ஐயா நல்லவரா கெட்டவரா நம்ம கண்டுபிடிக்கிறதுக்கு மறு ஒட்டிக்கிட்டு வந்தா கெட்டவர், மறு ஒட்டாம வந்தா நல்லவர். அதனால துரைமுருகன் ஐயாவை பாருங்க, ஒரு நாள் மறு இல்லாம வருவார், ஒரு நாள் மறு ஒட்டிக்கிட்டு வருவார். திமுகவினுடைய அமைப்பு பொதுச் செயலாளர் ஆர் எஸ் பாரதி அவர்கள் உயர் நீதிமன்றத்திலே சொல்லுகின்றார், இரண்டு துரைமுருகனும் வேறு வேறு, அதனால் எங்கள் கட்சியில் இருக்கக்கூடிய துரைமுருகனை சம்பந்தப்படுத்தி பேசுவது தவறு ஹைகோர்ட்ல போடுறார். இதை விட அடிமுட்டாள்களை அரசியல்ல நீங்க பார்க்க முடியாதுங்க ஐயா. கடைந்தெடுத்த அடிமுட்டாள்கள். பையன் கதிரானந்த் வீட்டுல ரைடு, துரைமுருகன் அவர்கள் வீட்டுல ரைடு, ஊருக்கே தெரியும், வெள்ளூர் மக்களுக்கு தெரியும், KATPADI மக்களுக்கு தெரியும், சின்ன குழந்தைக்கு தெரியும். ஆனா கோயம்புத்தூர்காரங்களுக்கு தெரியாதுல்லங்க ஐயா, தென்காசிக்காரங்களுக்கு தெரியாதல்ல, கன்னியாகுமரிக்காரங்களுக்கு தெரியாதல்ல. இந்த அரசியலை தான் திமுக எழுபது ஆண்டு காலமாக செய்து கொண்டிருக்கின்றார்கள். நாங்க மறு வச்சா கெட்டவங்க, மறு எடுத்துட்டா நல்லவங்க, அப்படித்தான் மாறி மாறி கூட்டணி வைத்து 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 எழுபது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை சின்னாபின்னப்படுத்தி கொண்டிருக்கின்றார்கள். அதெல்லாம் தாண்டி இன்னைக்கு துரைமுருகன் ஐயா பேசுறாங்க ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றுல. அவர் பேசுனது அப்படியே படிக்கிறோம் பாருங்க. சகோதரிகள் நின்று கொண்டிருக்கின்றீர்கள். கல்லூரி மாணவிக்கு மாசம் ஆயிரம் ரூபாய் தர்றோம், அதுல மொபைல் போன் வாங்கலாம், யார்கிட்டயாவது ரகசியமா பேசலாம், யாரையாவது கூப்பிட்டுக்கிட்டு சினிமாக்கு போலாம், உங்க அம்மாக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறோம். ஐயா, இது வாய் கொழுப்பு என்பதை தாண்டி இது வன்மம். வாய் கொழுப்பு ஒரு பக்கங்க ஐயா, இது வன்மம். திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுடைய பேச்சு எல்லாம் ஆபாசத்தை தாண்டி வன்மத்தை நோக்கி போய் கொண்டிருக்கிறது. அதை யாராலையும் காது கொடுத்து கேட்க முடியாதுங்க ஐயா. ரெண்டு பேர் யாரு போட்டி போட்டுக்குவாங்கன்னா துரைமுருகன் அவர்களும் பொன்முடி அவர்களும் போட்டி போட்டுக் கொள்வார்கள். ஆபாசமும் வன்மமும் யாருக்கு அதிகமாக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அரசியல் வாழ்வில் இருக்கு. எப்படிங்க ஐயா விட முடியும்? அதனாலதான் நீங்க KATPADIயில் ரொம்ப கஷ்டப்பட்டீங்க, எப்படியாச்சும் தோக்கடிச்சிடணும். ஆனா எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டுல தப்பிச்சுக்கிட்டாங்க. இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல KATPADI-யில ரொம்ப கஷ்டப்பட்டு முயற்சி பண்ணீங்க, நம்மளால முடியல சாமி. சுதந்திரத்துக்கு பிறகு வேறு எம்எல்ஏவே நாம் பார்க்கல. ஒரே ஒரு மனுஷன் பத்து முறை பதினோரு முறை இருக்கிறாரு. ஒரே ஒருக்கா சகோதரி கலைச்செல்வி அவரிடம் தோற்றிருப்பதாக நான் அறிகின்றேன், ஒரே ஒரு முறை. ஆனால் இந்த முறை நீங்கெல்லாம் தலைகீழா நின்று பார்த்தீங்க, எழுநூத்தி நாற்பத்தி ஆறு ஓட்டு வித்தியாசத்துல தப்பிச்சுக்கிட்டாருங்க ஐயா. எனக்கு நம்பிக்கை இருக்கிறது, அடுத்த முறை இது நடக்காது என்கின்ற நம்பிக்கை இருக்குதுங்க ஐயா. நல்ல மனிதர்களை, KATPADI-யினுடைய வளர்ச்சி, வெள்ளூர் மாவட்டத்தினுடைய வளர்ச்சி ஐயா ஒண்ணு இல்ல, ஒரு கவர்மெண்ட் சுவர்ல நீங்க ஒரு வால் பெயிண்டிங் எழுதுனா கூட துரைமுருகன் கிட்ட அனுமதி வாங்கி தான் வால் பெயிண்டிங் எடுக்கணும். ஏன்னா அவர் என்ன சொல்லுவாருன்னா, அவரு காலத்துல மந்திரியாக இருக்கும் பொழுது கட்டினது, அப்ப அது திமுகக்கு சொந்தம். இந்த அநியாயத்தை எங்கேயாச்சும் பார்த்திருக்கீங்களா? அப்ப திமுக காலத்துல ரோடு போட்டோம்னா திமுகவுக்கு சொந்தம். எப்ப அவங்களுக்கு புரிய வைக்கிறது? இதெல்லாம் மக்கள் வரிப்பணம் எப்பங்க ஐயா புரிய வைக்கிறது? மக்களுடைய வரிப்பணத்துல பாலம் கட்டுறீங்க, மக்களுடைய வரிப்பணத்துல ரோடு போடுறீங்க, எப்ப நாம புரிய வைக்கிறது ஐயா? ஐயா இன்னைக்கு துரைமுருகன் அவர்கள் நீர்வளத்துறை அமைச்சர். அவருடைய சாதனையை பாருங்க ஐயா. அவர் நீர்வளத்துறை அமைச்சராக வந்த பிறகு கர்நாடகாவுல மேகதாத்துவுல காங்கிரஸ்காரன் டேம் கட்ட ஆரம்பிச்சுட்டான். அதுக்கான வேலைக்கெல்லாம் இறங்கிட்டான். ஒரு நாலு கொத்தனாரை கூட்டிக்கிட்டு கேரளாக்கு போனார் அவர். நான் கேட்டேன், எதுக்கு நாலு கொத்தனாரை கூட்டிட்டு போறீங்க? நான் பேபி அணையை சரி பண்ணிட்டு வர்றேன்னு போனார். நாலு கொத்தனார் எங்கானா பேபி அணை என்னாச்சுன்னு தெரியல. இன்னைக்கு முல்லை பெரியாறு பிரச்சனை முன்பு இருந்ததை விட தீவிரம் அடைந்திருக்கு. கேரளாட்ட பிரச்சனை, கர்நாடகாட்ட பிரச்சனை. இன்னைக்கு நம்ம கொங்கு பகுதி, நான் வசிக்கக்கூடிய பகுதி இல்லைங்க ஐயா, அவிநாசி அத்திக்கடவு திட்டம் மிக மிக முக்கியமானது. ஆயிரக்கணக்கான ஏக்கர் விவசாயிகளுக்கு தண்ணி வரணுங்க ஐயா. அறுபத்தி ஐந்து ஆண்டுகளாக இருக்கக்கூடிய திட்டம். போன ஆட்சி முடியும் பொழுது போன ஆட்சி சொன்னாங்க, நாங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் நிறைவேற்றிட்டோம், இன்னும் ரெண்டு சதவீதம் தான் நிறைவேற்றலை. நான் சொல்றதுங்க ஐயா முப்பத்தொரு மாசத்துக்கு முன்னாடி. இப்ப திமுக காரங்க என்னெல்லாம் சொன்னாங்க பாருங்க. பொதுப்பணித்துறை அதிகாரிகள் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ஆண்டு தொடக்கத்துல சொன்னாங்க, ஆகஸ்ட் மாசத்துல நூறு சதவீதம் முடித்து விடுவோம். இருபத்தி நான்கு மார்ச் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அண்ணன் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு. இது பழைய பழனிவேல் தியாகராஜனுங்க, இப்ப இல்லைங்க, அந்த டேப் ரிலீஸ் பண்றதுக்கு முன்னாடி இருந்தவர் அமைச்சர் பழனிவேல் தியாகராஜன் சொன்னாரு, ஜூன் மாசம் எல்லா பணியும் முடிச்சிருவோம். ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல அமைச்சர் துரைமுருகன் சொன்னாரு, டிசம்பர் மாசத்துல எல்லாம் முடிச்சிருவோம். பன்னிரெண்டு ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முத்துசாமி சொன்னாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு ஜனவரிக்குள்ள எல்லாம் முடிச்சிருவோம். இருபது ஜனவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல முத்துசாமி சொன்னாரு, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் நிறைவேற்றிருக்கிறோம், கொஞ்சம் பொறுமையா இருங்க. பதினஞ்சு ஏப்ரல் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல டூ ஜி ஊழல் ராஜா சொன்னாரு, ஆகஸ்ட் மாசத்துல முடிச்சிருவோம். முதலமைச்சர் மு க ஸ்டாலின் பார்த்தாரு, நீங்க எல்லாம் வினையா மாத்தி மாத்தி பொய் சொல்றது, நானும் பொய் சொல்லுவேன்னு.
அவர் வந்து இருபத்தி ஏழு ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல சொன்னாரு, இன்னும் சில மாதங்கள்ல முடிச்சிருவோம். ஏழு அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சர் முத்துசாமி சொன்னாரு, தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிச்சிருக்கோம், ஒரு சதவீதத்திற்கு பொறுமையா இருங்க. ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல அமைச்சர் துரைமுருகன் தந்தாரு, காளிங்கராயன் வாழ்க்காய் நிரப்பினாத முடிச்சிருவோம், மழை வர்ற வரைக்கும் பொறுமையா இருங்க. அதன் பிறகு இருபத்தி ஒன்பது அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துரைமுருகன் சொன்னாரு, தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிச்சிருக்கோம். நீங்க பாருங்க ஐயா, அவர்கள் பேசியதெல்லாம் தொகுத்து கொண்டு வந்திருக்கேன். தொண்ணூத்தி எட்டு சதவீதத்திலிருந்து தொண்ணூத்தி ஒன்பதுக்கு போச்சு. ஆறு மாசம் கழிச்சு தொண்ணூத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி ஏழுக்கு வந்துச்சு. ஒரு ஒரு அமைச்சர் ஒரு ஒரு கணக்கு. துரைமுருகன் சொன்னதுக்கு அப்புறம் முத்துசாமி என்ன சொன்னாரு, ஒன்பது நவம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் இவர் சொன்னாரு, மறுபடியும் தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் முடிச்சிருக்கேன் முத்துசாமி. ஆறு டிசம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல துரைமுருகன் சொன்னாரு, மறுபடியும் தொண்ணூத்தி ஏழு சதவீதம் முடிச்சிருக்கோம். ஐயா ஒரு உதாரணம், ஒரு உதாரணம், தமிழகத்தினுடைய ஆட்சி எப்படி நடக்குது, பொதுப்பணித்துறையை பொறுத்த வரைக்கும் எப்படி இருக்கு, தமிழ்நாட்டினுடைய விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய முக்கிய பிரச்சனையை ஒரு அரசு எப்படி அணுகுறாங்க, இவர்களை பொறுத்தவரை இவர்கள் ஆட்சியாளர் இல்லைங்க ஐயா, அவங்க காமெடி பீஸ். வாய்க்கு வந்ததை பத்திரிகையாளர் மைக்க நீட்டினாங்கன்னா வாய்க்கு வந்ததை பேசுவான். சென்னைக்கு இதே தான் நடந்தது. சென்னை வெள்ளத்திற்கு முன்பு கே என் நேரு சொன்னாரு, நாங்கள் எல்லா பணிகளும் முடித்து விட்டோம், தொண்ணூத்தி எட்டு சதவீதம் பணிகளை முடித்து விட்டோம், இந்த தடவை மழை வந்துச்சுன்னா யாருக்கும் பிரச்சனை இல்லை. அடுத்து மா சுப்பிரமணியன் அண்ணன் வந்தார், அண்ணே மழை வந்தா பிரச்சனை இல்லையான்னு. மா சுப்பிரமணியம் சொன்னார், இந்த முறை சென்னையிலே வெள்ளம் வந்தால் அது கண்ணீர் வெள்ளமாக மட்டும்தான் இருக்கும். அப்படிப்பட்ட ஆட்சி திராவிட மாடல் ஆட்சி. ஏங்க கண்ணீர் வெள்ளமாக வந்துச்சு? சென்னைக்காரங்களாம் நீங்க போட் ஆர்டர் பண்ற கியூ கியூ கியூல கட்டி நின்று இருக்கிறாங்க. டூ வீலர்லாம் சென்னைக்காரங்களுக்கு வேண்டாம், போட்டு வாங்குறாங்க எல்லாம். இனி போட்டு வாங்கிட்டு தான் சென்னையில ஓட்ட முடியும். அதன் பிறகு கே என் நேரு வந்து சொன்னார், இல்லைங்க தொண்ணூத்தி எட்டு சதவீதம் முடியல, நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் முடிச்சிருக்கிறோம், பொறுமையா இருக்கு. இது போன்ற கோமாளித்தனமான அரசை நீங்கள் எங்கேயும் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பு இல்லை. தென்காசியில, தூத்துக்குடியில, திருநெல்வேலியில மழை வந்தாங்க ஐயா, மேயர் சேலத்துல இருப்பார். இந்த கவுண்டமணி ஒரு ஜோக் சொல்லுவார், அப்படியே வந்து ஒரு பதில் சொல்லுவான் பாரு, அப்படியே ஆச்சரியப்பட்டு நின்றுவேன் அப்படின்னு. திருநெல்வேலி மேயரை பார்த்து இங்க எதுக்கியா நிக்கிற, மழை அங்க பெய்யுதுன்னா, இல்லைங்கன்னா சேலத்துல இளைஞரணி மாநாட்டுக்கு பந்தல் போட வந்தேன், அந்த ஊர்ல மழை பெய்யும். அந்த பார்வையிட போய போகின்ற முதலமைச்சர் எங்க இருக்காருன்னா டெல்லியில போய் இந்தி கூட்டணி மீட்டிங்ல அவரு உட்கார்ந்திருப்பார். யாருதாயா போய் காப்பாத்துறதுன்னா உதயநிதி ஸ்டாலின் போவார். உனக்கு என்னையா தகுதினா நான் ஒரு சினிமா டைரக்டரை கூட்டிட்டு போய் நான் பாப்பேன், அவங்க போவாங்க. ஐயா, இது போன்ற ஒரு மோசமான ஒரு கோமாளித்தனமான ஆட்சியை தமிழகத்தினுடைய வரலாற்றுல ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுல இருந்து பார்த்தது இல்லைங்க ஐயா. இதை விட இன்னொரு காமெடியை பாருங்க. முதலமைச்சர் அவர்கள் துபாய்க்கு போனார்.
நான் சொன்னேன், எதுக்கு துபாய்க்கு போறீங்க? இல்ல நிதி வாங்கிட்டு வரோம். சரி வாங்கிட்டு வாங்க. எவ்வளவு வாங்கிட்டு வர்றீங்க? ஆறாயிரம் கோடி வாங்கிட்டு வரோம். சரி எப்ப வருதுன்னு. இந்த கவுண்டமணி மாதிரி அந்த கவுண்டமணி செந்தில் ஒரு ரெண்டு வாழைப்பழம், ஒரு வாழைப்பழம் இங்க இருக்கு, இன்னொரு வாழைப்பழம் எங்க இருக்குங்கிற மாதிரி அது இன்னைக்கு வரும் நாளைக்கு வரும். நாங்க ஐயா அவர் துபாய்க்கு போயிட்டு விட்டு இரண்டு வருஷம் முடிஞ்சதுங்க ஐயா. அவர் துபாயில டீ குடிச்சா ஆறு ரூபாய் இன்னும் வரல. ஆறாயிரம் கோடி நீங்க மறந்துடுங்க. ஆறு ரூபாய் இதுவரை தமிழகத்திற்கு துபாய்க்கு போனா வர பணம் வரல. ரெண்டாவது சிங்கப்பூருக்கு போனார், ஜப்பானுக்கு போனார். எதுக்கு சிங்கப்பூருக்கு போறீங்க? இல்ல ஜனவரியில உலக முதலீட்டாளர் மாநாடு நடத்துறோம், அதனால நான் போய் ஜப்பான் சிங்கப்பூர்ல இருக்கிறவங்க எல்லாம் வாங்குன்னு கூப்பிட போறேன். சரி கூப்பிட போறாரு, வரட்டும். உலக முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்சிருச்சு. இதுக்கு தான் ரெண்டு வருஷமா வேலை செஞ்சாங்க. உலக முதலீட்டாளர் மாநாடு முடிஞ்ச பிறகு பத்து நாள் கூட ஆகல முதலமைச்சர் ஸ்பெயினுக்கு போறாரு. எதுக்குங்க ஸ்பெயினுக்கு போறீங்கன்னு? முதலீடு வாங்கிட்டு வர போறோம். நீங்க என்ன கோமாளி நினைக்கிறீங்களா நீங்க அப்படி? ஏங்க உலக முதலீட்டாளர் மாநாடு நடந்து பத்து நாள் கூட முடியல, அதை இரண்டு நாட்கள் அவ்வளவு நிறுவனங்கள் வந்த பிறகு எதற்காக பத்து நாள் ஸ்பெயினுக்கு போகணும்? நீங்களே சொல்லுங்க, அவங்க சொல்றது நம்பகத்தனமா இருக்கா? இதை யாராச்சும் நம்புவீங்களா? ஐயா ஸ்பெயின் நாடு வடக்கிருந்து தெற்க நடந்து போனீங்கன்னா ஏழு நாள் நடந்து போயிடலாம். கிழக்கிருந்து மேற்க நடந்து போனீங்கன்னா ஆறு நாள் நடந்து போயிடலாம். பத்து நாள்ல என்னங்க ஐயா வேலை? இவர்கள் சொல்வது அனைத்தும் பொய். ஒரு குடும்பம் வளர வேண்டும், மகன் வர வளர வேண்டும், மருமகன் வளர வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் ஒரு ஆட்சி நடக்குது. இன்னைக்கு துரைமுருகன் ஐயாவை போல சீனியர், இவரெல்லாம் சீனியர் ஐயா, ஹாஸ்பிட்டல் அப்பப்ப படுத்துக்குவாரு. பாத்துக்கீங்களா ஐயா? இந்த சாண்ட் ரைடானா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். அனுதாபம், அது தமிழ்நாட்டு அரசியல்வாதி உங்களுக்கு தெரியும். அது எழுபது வருஷமா எப்படி அனுதாபத்தை வச்சே வண்டி ஓட்டுறாங்கன்னு நீங்க பாக்குறீங்க. இங்க வந்தா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். இந்த முறை பையனுக்கு சீட்டு கொடுக்கறதான்னு யோசிச்சா ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவார். சோ துரைமுருகனை பொறுத்தவரை முப்பத்தி ஒரு மாதத்துல ஹாஸ்பிட்டலுக்கு போய் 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 திமுக தன்னுடைய நிலைப்பாட்டிற்கு எப்படி வேலை செய்ய வேண்டும் என்று வேலை வாங்கி கொண்டிருக்கின்றார். இன்னைக்கு ஐயா அண்ணாதுரை அவர்கள் ஐயா அவர்கள் சொன்னதற்கு நேர் எதிராக இங்கே அரசியல் இருக்கு. அப்பா அமைச்சர், அதுவும் தமிழகத்துல இரண்டாவது சீனியர் அமைச்சர், பொதுப்பணித்துறை அமைச்சர், போர்ட்போலியோ ரேங்க்ல நம்பர் டூ முதலமைச்சருக்கு அப்புறம் பையன் எம்பி. இந்த அநியாயத்தை எங்கேயும் நீங்கள் பார்த்திருப்பதற்கு வாய்ப்பில்லை. ஆனால் சகோதர சகோதரியா, நீங்க திமுக இருந்தாலும் சரி, நீங்க வேறொரு கட்சியில் இருந்தாலும் சரி, அண்ணாதுரை அவர்களுடைய கொள்கையை நீங்க பின்பற்றீங்கன்னா திமுகவையும் வேறு திராவிட கட்சிகளையும் நீங்கள் வீட்டுக்கு அனுப்ப வேண்டிய நேரம் இது. அவருக்கு நேர் எதிராக இன்னைக்கு அரசியல் நடந்து கொண்டிருக்க. நேர் எதிராக சாராய பணம், லஞ்ச பணம், ஊழல் பணம், குடும்ப ஆட்சி, ஒரு தலைமுறை அல்ல, இரண்டு தலைமுறை அல்ல, மூன்று தலைமுறை அல்ல, நான்காவது தலைமுறை என்று கொண்டிருக்கின்றார். அதனால்தான் சகோதர சகோதரிகளே, KATPADIயில் இந்த வார்த்தை சொல்ல வேண்டும். கிருபானந்த வாரியார் அவர்களுக்கு நடந்த தாக்குதல், ஒரு சனாதன தர்மத்தினுடைய மகிமையை உலகம் முழுவதும் குழந்தை முருகனை போல அற்புதமாக பாடி அந்த மனிதனுக்கு கடைசி காலத்தில் ஏற்பட்ட இழுக்கு, அதை தாண்டி இன்னைக்கு காட்பாடியில இத்தனை ஆண்டுகளாக ஒரே மனிதருக்கு வாக்களித்து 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 மிகப்பெரிய பொறுப்புக்கு அவர்கள் வளர்ந்தார்கள், குடும்பம் வளர்ந்ததோ தவிர காட்பாடி அப்படியே தாங்க ஐயா இருக்கு. இன்னைக்கு காட்பாடியில ஒரு வளர்ச்சி வரணும்னா கூட மத்திய அரசனுடைய பணத்திட்டத்தின் மூலமாக, மத்திய அரசனுடைய திட்டத்தின் மூலமாக தான் இன்று காட்பாடி வளர்ந்து கொண்டிருக்கிறது. ஐயா, நான் என்ன மத்திய அரசனுடைய அரசியலுக்கே வரலைங்க ஐயா, உங்க நேரத்தையும் அதிகமாக எடுத்துக்கொள்ள விரும்பல. இதெல்லாம் ஒரு பக்கம் நீங்க பாக்குறீங்க, இன்னொரு பக்கம் மோடி ஐயாவுடைய ஆட்சியை பாக்குறேன். பத்தாண்டுகளாக ஆட்சியில் இருக்கக்கூடிய மோடி அவர்களுக்கு மூன்றாவது முறையாக ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டும் என்கின்ற முடிவை இந்திய மக்கள் நாம் அனைவரும் எடுத்துட்டோம் ஐயா. மூன்றாவது முறை மோடி ஐயா தான் வரணும், நானூறு எம்பிக்களை தாண்டி வரணும், தமிழகத்திலிருந்து முப்பத்தி ஒன்பதுக்கு முப்பத்தி ஒன்பது எம்பிக்களை நாம அனுப்பி வைக்கணும். இதை நாம சரியாக செய்ய வேண்டிய தருணம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஐயா. இன்னைக்கு தமிழகத்தினுடைய அரசியல்ல நான்கு பிரச்சனைங்க ஐயா, நான்கு பிரச்சனை. முதல் பிரச்சனை, லஞ்சம் என்பது சாதாரணமாகிவிட்டது. குடும்ப அரசியல் என்பது மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள் என்று பொய் சொல்லிக் கொண்டு திரிகின்றார்கள். மூன்றாவது, ஜாதி அரசியல் என்பது நம்முடைய வாழ்க்கையோடு கலந்து விட்டது. அடாவடித்தனமான அரசியல் என்பது மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு விட்டது என்று திமுக காரர் சொல்றான். லஞ்சம், குடும்பம், சாதி, அடாவடித்தனம், இந்த நான்குனுடைய மொத்த இலக்கணமாக இருக்கக்கூடிய திராவிட முன்னேற்ற கழகத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு பாராளுமன்ற தேர்தலில் தோற்கடித்து இந்த நான்கும் இருக்கக்கூடாது என்பதற்காக இத்தனை ஆண்டுகளாக தன்னுடைய அரசியல் வாழ்க்கையிலே போராடி கொண்டிருக்கக்கூடிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களை மூன்றாவது முறையாக நீங்கள் ஆட்சி கட்டளை அமர்த்த வேண்டிய நேரம் இது வந்துவிட்டது. சகோதர சகோதரிகளே, நிச்சயமாக நீங்கள் இதை செய்வீர்கள் என்கின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. இன்னைக்கு அந்த எழுச்சியை பார்க்கும் போது ஐயா, எல்லாரும் உங்களுடைய நேரத்தை ஒத்தி வைத்து விட்டு இந்த யாத்திரைகளை பங்கெடுத்து உங்களுடைய யாத்திரை, தமிழகத்தினுடைய அரசியல் மாற்றத்திற்கான யாத்திரை, உங்களுடைய குழந்தைகள் ஒரு வளர்ந்த நாட்டிலே இருக்க வேண்டும் என்பதற்கான யாத்திரை, அதையெல்லாம் தாண்டி ஒரு நாகரிகமான அரசியல் தமிழகத்திற்கு வர வேண்டும் என்று நினைக்கக்கூடிய யாத்திரை. இந்த யாத்திரை உங்களுடைய யாத்திரை. இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர் நீங்க தாங்க ஐயா. இது நான் சும்மா நடந்து வர்றேன், நான் ஆறு மாசமா நடந்துகிட்டு இருக்கிறேங்க ஐயா, ஒரு ஒரு ஊரா போயிட்டு இருக்கிறேன், நான் ஒரு முகம் மட்டும்தான். ஆனால் இந்த யாத்திரையினுடைய கதாநாயகர்கள் கதாநாயகர்கள் யார் என்றால் தமிழக மக்கள். இந்த யாத்திரை நடத்தப்படுவதே உங்களுக்காக. ஒரு புதிய தமிழகத்தை, வலிமையான தமிழகத்தை, ஒரு அற்புதமான பாரதத்தில் இருக்கக்கூடிய ஒளிபடைத்த தமிழகத்தை உருவாக்குவதற்காக நாங்கள் எடுத்திருக்கக்கூடிய வேள்வி. இந்த வேள்வியிலே நீங்களும் பங்கெடுத்து எங்களோடு ஆரம்பத்திலிருந்து கடைசி வரை நின்று கொண்டிருக்கின்றீர்கள். உங்கள் அனைவருக்கும் இந்த நேரத்திலே நன்றி கலந்த வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, இந்த யாத்திரை இவ்வளவு சிறப்பாக நடந்து கொண்டிருக்கிறது, அதற்கு காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய மாவட்டத்தினுடைய ஆற்றல் மிகுந்த தலைவர் அண்ணன் மனோகரன் அவர்கள் நம்மோடு நின்றிருக்கிறார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை, வணக்கங்களை தெரிவித்து, மாநில பொதுச் செயலாளர் இதே ஊர்ல இதற்கு முன்பு மக்கள் பணியாக மேயர் பதவியிலிருந்து உங்களுக்கு சேவை செய்த அக்கா கார்த்தியானி அவர்கள் நம்முடைய கட்சியில பெருங்கோட்ட பொறுப்பாளராக பணி செய்து கொண்டிருக்கின்றார்கள். அவருக்கு என்னுடைய வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து, மாநிலத்தினுடைய துணைத் தலைவர், இந்த மாவட்டத்துறை சார்ந்தவர், யாத்திரையினுடைய பொறுப்பாளர் அண்ணன் கே எஸ் நரேந்திரன் அவர்களுக்கு என்னுடைய நன்றிகளை தெரிவித்து, அரக்கோணம் பாராளுமன்றத்துடைய பொறுப்பாளர் அண்ணன் ரவிச்சந்திரன் அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, முன்னாள் மாவட்ட தலைவர் பாபு அவர்கள் நன்றிகளை தெரிவித்து, மாநில செயற்குழு உறுப்பினர் அண்ணன் தசரதன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் ஜெகநாதன் அவர்கள், மாவட்ட பொதுச் செயலாளர் மகேஷ்குமார் அவர்கள், மாவட்ட பொருளாளர் தீபக் அவர்கள், மாநில விவசாய அணியினுடைய திட்ட பொறுப்பாளர் குமரகுரு அவர்கள், மாநில அரசு தொடர்பு பிரிவினுடைய செயலாளர் சங்கர் அவர்கள், மிக முக்கியமாக நம்முடைய இரும்பு மனிதர்களாக இருக்கக்கூடிய ஒன்றிய தலைவர்கள் KATPADI கிழக்கு நரசிம்மன் அவர்கள், KATPADI மேற்கு ராதாகிருஷ்ணன் அவர்கள், KATPADI வடக்கு யுவராஜ் அவர்கள், KATPADI தெற்கு சுரேஷ் அவர்கள், மாவட்ட இளைஞரணியினுடைய செயலாளர் அருமை சகோதரர் விக்னேஷ் அவர்கள், மேடையில் இருக்கக்கூடிய எல்லா தலைவர்கள், நம்முடைய பத்திரிகை நண்பர்கள், நமக்கு பாதுகாப்பு அளித்த இந்த யாத்திரை ஒழுக்கமாக சென்று கொண்டிருக்கிறது என்றால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்கக்கூடிய நம்முடைய காவல்துறையினுடைய சகோதர சகோதரிகள், இங்கு வந்திருக்கக்கூடிய எல்லா பொதுமக்கள், இளைஞர்கள், மூத்தவர்கள், உங்களுடைய ஞானத்தை எல்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு கொடுக்க வேண்டும் என்பதற்காக காத்திருக்கக்கூடிய பெரியவர்கள், எப்பொழுதும் உங்களுடைய அன்பையும் வேண்டுதலையும் அரவணைப்பையும் தொடர்ந்து இந்த யாத்திரையிலே கொடுக்கக்கூடிய ஆண்டோர்கள் சான்றோர்கள் அனைவருக்கும் இந்த நேரத்தில் நன்றி கலந்த வாழ்த்துக்களை வணக்கங்களை தெரிவித்து என்னுடைய உரையை முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம். பாரத் மாதா கி, பாரத அன்னையின் புகழ்.